ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான சன்னா மசாலா ரொம்ப குவிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளுங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு இதெல்லாமே வந்து நம்ம பச்சையாகவே அரைச்சிக்கலாங்க. நல்லா அரைச்சிட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போதை இப்போது ஒரு குக்கரில் கடலெண்ணெய் சேர்த்திக்கிறேன், கொஞ்சமாக சோம்பு சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை அதோடு சேர்த்துக்கலாம். இப்படி செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்ம ரொம்பவே சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதோட டேஸ்ட் இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சீக்கிரமாக செய்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அந்த டேஸ்ட் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பண்ணி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதோடு சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துனாலும் சேர்த்திக்கலாம். இப்போ நான் மிளகாத்தூள் சேர்த்துட்டேன். மல்லித்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட் இருக்கும். நம்ம தேவையான சால்ட்டும் இதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சுண்டல் வேக வைக்கும் போதுமே சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ பிரே கே இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் நமக்கு சப்பாத்தியோட பூரியோட வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் சலசலப்பாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ சுண்டல் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இதோடய சேர்த்துக்கலாம். இப்போ சுண்டலும் நான் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சதை இதோட ஆட் பண்ணிட்டேன். மொதவே சுண்டல் ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் வேக வச்சு நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். இப்போ கசூரி மேத்தி எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தி சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா நமக்கு ஹோட்டலில் சாப்பிடும்போது இருக்க அந்த வாசம் அந்த டேஸ்ட்டு அப்படியே கிடைக்குங்க நமக்கு. இந்த இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். லைட் ஸ்வீட்டோட நல்ல ஒரு மைல்டான காரத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மெத்தடில் செய்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நான் அடுத்து நம்ம மூணு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் போனோன்னு ஓப்பன் பண்ணிவிட்டேன். சூப்பராக நமக்கு சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதிகமான எண்ணெயும் ஊற்றலைங்க. நம்ம குக்கரில் வேக வச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி ஒன் பாட் கிரேவி செய்யும்போது இந்த மாதிரி நமக்கு கலர்ஃபுல்லாக சூப்பராக வரும். நம்ம கசூரி மேத்தி எதுவுமே சேர்க்கல, ஆனால் கலர் பாருங்கள் சூப்பராக இருக்குது. காஷ்மீரி சாரிங்க காஷ்மீரி சில்லி சேர்க்கலை. ஸோ இருந்தாலுமே நமக்கு கலர் சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நான் இன்றைக்கி சப்பாத்தியோடு வச்சு சர்வ் பண்ணுறேன். நீங்கள் இதை சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. Okay friends, bye.